எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். Cinema அப்படின்னாலே AVM, வாகினி, இது ரெண்டும் தான் ஆரம்ப காலத்திலேருந்து பெரிய லெவலில் இருந்தது. திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் காரைக்குடியிலிருந்து சென்னை வந்து கோடம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்து AVM என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து இன்றைக்கு உலகம் பூராவும் தெரியக்கூடிய அளவுக்கு இந்த AVM நிறுவனம் இருக்கிறது. அதை கட்டி காத்த பெருமை திரு Saravanan சார் அவர்களுக்கு தான் சார். ஏன்னா அந்த நிறுவனத்தை அவ்வளவு சிறப்பாக நடத்தி எல்லா ஹீரோக்களையும் வச்சு படம் எடுத்து ஒரு சிறந்த நிறுவனமாக இன்று வரை நடத்தி கொண்டிருந்தார்கள். நைன்டீன் செவன்டி டூவில் வந்து நான் இந்த ஸ்டுடியோவில் வந்து என்னுடைய முதல் படம் பொண்ணுக்கு தங்க மனசுங்கிற படத்துக்கு டெஸ்ட் இங்கே தான் நடந்தது ஸ்டுடியோவில். அதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த படம் வெளியாகி அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ஏவிஎம்மில் ஸ்டுடியோவில் நான் நிறைய நடிச்சிருக்கேன். அப்போ இருந்து எனக்கு வந்து Saravanan சார் நல்ல பழக்கம். ரொம்ப அமைதியாக, ரொம்ப பொறுமையானவர், நிதானமானவர், ரொம்ப நல்லவர். சினிமாவில் இப்படி ஒருத்தர் கிடைக்கிறதுன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு தயாரிப்பாளர், பெரிய நிர்வாகம். அமைதியாக இருப்பார், நல்லா நகைச்சுவாக பேசுவார். என்னை சந்திக்கும் போதெல்லாம் என்னை ஒரு பத்து நிமிஷம் சிரிக்க வைப்பார். இந்த நிறுவனத்தில் நானும் சக்திவேல் என்ற படத்தில் டைரக்டர் ரவிக்குமார் அவங்க படத்தில் தான் முதல் முறையாக AVM படத்தில் நான் நடித்தேன். நிறைய ஷூட்டிங் நடந்திருக்கு, ஆனால் இருந்தாலும் நடித்தேன். அவரோடு பழகுகிற வாய்ப்பு கிடைச்சிது. நல்ல மனிதர், நல்ல குடும்பம். இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க, பேர குழந்தைங்க எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. மனிதனாக வாழ்ந்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் Saravanan சார் அவர்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் அவர் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி.